இருக்கும் அறிவுச்சுடர்கள் யாவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை கூறிக்கொண்டு, நவீன இந்தியாவின் சிற்பி என்கின்ற மூன்றெழுத்தை மையமாக கொண்டிருக்கும் நம் ஜவஹர்லால் நேரு அவர்களை பற்றிய இந்த மூன்றெழுத்து சொந்தக்காரியின் ஒரு சில வரிகள் இதோ உங்கள் முன். வடக்கே இமயம் தெற்கே குமரியும் கொண்ட தீபகற்பமே நம் பாரதம். எட்டு திக்கும் செல்வீர், கலை செல்வங்கள் யாவும் கொணர்ந்து இங்கு சேர்ப்பீர் என்று முரசு கொட்டி முடியாட்சி பொன்முடி விழா நடத்தி மக்களாட்சி மலர்ந்து மனம் வீசும் புண்ணிய பூமி நம் பாரத பூமி. வந்தாரை வாழ வைக்கும் மண்ணில் இன்று நயவஞ்சக நரிகளாம் பரங்கியர்கள் கோலோச்சிய காலம் அது. அறியாமை தலைவிரித்தாடிய நம் நாட்டில் நரிகளின் நாட்டாமை எல்லை மீறியது. ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, நம்மில் ஒற்றுமை நீங்கினால் அனைவருக்கும் தாழ்வு என்று உணர்ந்த நேரத்தில் உதித்தனர் தலைவர்கள் திசைக்கு ஒருவராய். அதில் ரோஜாவின் ராஜாவாய், சமாதான புறாவாய், நிமிர்ந்த நன்னடையும் நேர்கொண்ட பார்வையும் கொண்டவராய், மோத்திலால் சொரூபராணியினர் புதல்வராய் திகழ்ந்தவர்தான் நம் ஜவஹர்லால் நேரு அவர்கள். ஆம், நவம்பர் 14 1889ஆம் ஆண்டு மனிதருள் மாணிக்கம் பிறந்தார் என்றால் அத்தலைவரே நான் விரும்பும் தலைவர் என்றால் இதனை ஒப்புக்கொள்ளார் கொள்ளாதார் எவரும் உண்டோ? அகமதாபாத் நீதிமன்றத்தின் முதன்மை வழக்கறிஞராக திகழ்ந்தவர் நம் ஜவஹர்லால் நேரு அவர்கள். ஊதி அணைத்திட நாங்கள் ஒன்றும் அகல் விளக்குகள் அல்ல, சூறாவளிக்கும் அணைந்திடாத சூரிய விளக்குகள் என்று 1847இல் பாகிஸ்தானுக்கும் 1962இல் சீனாவுக்கும் நடந்த போர் வெற்றியின் மூலம் புரிய வைத்தார் நம் ஜவஹர்லால் நேரு அவர்கள். அறிவியல், தொழில்நுட்பம், கல்வி, சாலை வசதி, மின்சாரம், மருத்துவம், தொழில் வளம் ஆகிய நம் விடுதலை இந்தியா காண்கின்ற ஐந்தாண்டு திட்டங்களை அறிவித்தவர் நம் ஜவஹர்லால் நேரு அவர்களே. மலர்களை நேசிக்கும் மனதை உடையவரே, மழலையை நேசித்து என் போன்ற மாணவர்களின் நெஞ்சை கொள்ளை கொண்டவரே, அகிம்சை வழி நின்றவரே, ஆங்கிலேயரை வென்றவரே, அகிம்சை வழி நின்றவரே, ஆங்கிலேயரை எதிர்த்தவரே, இளைஞர்களுக்கு பிடித்தவரே, ஈர நெஞ்சம் உடையவரே, உலகம் போற்ற வாழ்ந்தவரே, ஊக்கம் தந்த உத்தமரே, ஒற்றுமை உணர்வை வளர்த்தவரே, ஓயாது உழைத்த உத்தமரே. உண்மையான நம்பிக்கை மட்டும் ஒருவருக்கு இருக்குமாயின் அந்நம்பிக்கை மலைகளை கூட அசைத்து விடும் என்று சொன்னவர் நம் ஜவஹர்லால் நேரு அவர்கள். உலக வரலாற்றை படிப்பதை விட உலகில் வரலாறு படைப்பதே இனிமை என்றார் நம் ஜவஹர்லால் நேரு அவர்கள். வாருங்கள், சற்று நேருவின் சிறை வாழ்க்கையை பற்றி அறிவோம். 1920 காந்தி நடத்திய ஒத்துழையாமை இயக்கத்தில் கலந்து கொண்டதற்காக 1921ஆம் ஆண்டு நேரு சிறைக்கு சென்றார். 1922இல் தனது 9 வருட வாழ்க்கையை சிறையில் கழித்தார். நேரு சிறையில் இருந்த நாட்களில் இந்திய வரலாற்று காட்சிகள் 1934 சுயசரிதை, 1936 மற்றும் இந்திய வரலாற்று காட்சிகள் ஆகிய புத்தகங்களை எழுதினார் நம் ஜவஹர்லால் நேரு அவர்கள்.
இந்தியர்களால் ஆள முடியாது என்ற உலகத்தாரின் வார்த்தைகளை மாற்றி காட்டியவரும் நம் ஜவஹர்லால் நேரு அவர்களே. சுதந்திர இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சரும் நம் ஜவஹர்லால் நேரு என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.